ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. உங்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ரங்கநாதன் ராமமூர்த்தி. நாலாயிர திவ்ய பிரபந்தத்தில் பெரியாழ்வார் திருமொழியான மூன்றாம் பத்தில் நான்காம் திருமொழியில் இரண்டாவது பாசுரத்தை இன்று நாம் பார்க்க இருக்கிறோம். வல்லி நுண்ணிதழ் அன்ன ஆடை கொண்டு வசை அறத் திரு அரை விரித்து உடுத்து பல்லி நுண் பற்றாக உடைவாள் சாத்தி பனை கச்சி உந்தி பல தழை நடுவே முல்லை நல் நறுமலர் வேங்கை மலர் அணிந்து பல் ஆயர் குழாம் நடுவே எல்லி அம்போது ஆகப் பிள்ளை வரும் எதிர் நின்று அங்கு இணைவளை இரவேன்மினே. கற்பகக் கொடியின் மெல்லிய இதழ் போன்ற ஆடையை கண்ணன் தன் இடுப்பில் பழுதற்ற நிலையில் விரிய உடுத்திக் கொண்டுள்ளான். அதற்கும் மேலே, அரையைச் சுற்றிலும் பெரிய கச்சை கட்டிக் கொண்டு உடைவாளைத் தொங்க விட்டிருப்பதானது சுவரைப் பற்றிக் கிடக்கும் பல்லி போன்றுள்ளது. அவன் ஆயர் பலரின் நடுவே பீலிக்குடைகள் விளங்க, மணம் வீசும் முல்லை, வேங்கை ஆகிய மலர்களால் தொடுக்கப்பட்ட மலர் மாலைகளை அணிந்து கொண்டு அந்திப் பொழுதில் கன்றுகளை மேய்த்து விட்டு வீடு திரும்புகிறான். தோழிகளே! அவன் வருமிடத்தில் நீங்கள் நின்று கொண்டு அவனைக் கண்டால் அவனைச் சேராமையால் உடம்பு மெலிய, கைவளையும் கழன்று விட அங்கு போகாம லிருப்பதே நன்று என்று மற்ற பெண்களை ஒருத்தி கூறுகின்றாள். சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். ஓம் நமோ நாராயணா. வசுதேவ சுதம் தேவம் கம்ச சாணூர மர்தனம் தேவகி பரமானந்தம் கிருஷ்ணம் வந்தே ஜெகத்குரும்.